நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து நற்குணம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு. தேவன் தமது அன்பை நம்மீது பொழியக்கூடிய நிலைக்கு நாம் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்தில் வர வேண்டும் என வாஞ்சிக்கிறார். அவர் மனிதன் மீது ஒரு உயர்வான மதிப்பை வைத்திருக்கிறார் மற்றும் தம்முடைய ஒரே பேறான குமாரனுடைய தியாகத்தினால் நம்மை மீட்டு இருக்கிறார். இவ்வாறு நம் உடன் சகோதரர் கிறிஸ்துவின் இரத்தத்தினால் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்களில் காண வேண்டும். இப்படிப்பட்ட அன்பை நாம் ஒருவருக்கொருவர் கொண்டிருந்தால் நாம் தேவனுக்கான மற்றும் சத்தியத்திற்கான அன்பில் வளருவோம். எத்தனை குறைவாக அன்பு நம் மத்தியில் பேணி வளர்க்கப்படுகிறது என்பதை பார்க்கும்போது நாம் வேதனை அடைந்திருப்போம். அன்பு என்பது பரலோக தோற்றத்தையுடைய ஒரு தாவரமாகும். அது நம் மன் மனதில் வளர்ந்து செழிக்க வேண்டுமானால் நாம் அதை அனுதினமும் பயன்படுத்தி வளர்க்க வேண்டும். மெதுவாகவும் மென்மையாகவும் நீடிய பொறுமையோடும் எளிதில் கோபம் கொள்ளாமலும் எல்லாவற்றையும் தாங்கி எல்லாவற்றிலும் நிலை நிற்க வேண்டும். இதுவே விலையேற பெற்ற அன்பின் விருட்சத்தின் மீதான கனிகளாம். நீங்கள் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொள்ளும்போது உங்கள் வார்த்தைகளில் கவனமாயிருங்கள். நீங்கள் மனம் திரும்ப வேண்டிய அவசியம் ஏற்படாத வண்ணம் உங்கள் உரையாடல் அப்படிப்பட்ட தன்மை உடையதாய் இருக்கட்டும். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாது இருங்கள். எபேசியர் நாலு முப்பது. நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். மத்தேயு பன்னிரெண்டு முப்பத்தி ஐந்து. சத்தியத்தின் மீதான அன்பு உங்கள் உள்ளத்தில் இருந்தால் நீங்கள் சத்தியத்தை குறித்து பேசுவீர்கள். கிறிஸ்துவுக்குள் உங்களுக்கு இருக்கும் அந்த மாபெரும் நம்பிக்கையை குறித்து பேசுவீர்கள். உங்கள் இருதயத்தில் அன்பு இருந்தால் உங்கள் சகோதரனை மேலான பரிசுத்த விசுவாசத்தில் நிலைநிறுத்தவும் கட்டி எழுப்பவும் தேடுவீர்கள். உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை உங்கள் நண்பன் அல்லது சகோதரனுடைய குணத்திற்கு கேடு விளைவிக்குமானால் இது போன்ற தீமையான பேச்சை ஊக்குவிக்காதீர்கள்.
அது எதிரியின் வேலையாகும். அப்படிப்பட்ட பேச்சை தேவனுடைய வார்த்தையானது தடை செய்கிறது என்பதை பேசுபவருக்கு கனிவாக நினைப்பூட்டுங்கள். கிறிஸ்து நமக்குள்ளே வாசம் செய்யும்படிக்கு ஆத்தும ஆலயத்தை தீட்டுப்படுத்தும் அனைத்தையும் இருதயத்திலிருந்து நாம் வெறுமையாக்க வேண்டும். நாம் நமது இரட்சகரை எவ்வாறு இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதை அவர் நமக்கு கூறியுள்ளார். அவருடைய ஆவியை நாம் நமது மனதில் இருத்தி பாதுகாத்து அவருடைய அன்பை பிறரிடம் வெளிப்படுத்தி ஒருவருக்கொருவர் இருக்கக்கூடிய ஆர்வத்தை பாதுகாத்து கனிவாக, பொறுமையாக, நீடிய சாந்தமாக இருந்தால் நாம் வெளிப்படுத்தும் கனிகளினாலே நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதற்கான சாட்சியை இந்த உலகம் பெற்றிருக்கும். சபையின் ஒருமைப்பாடே அவிசுவாசிகள் மற்றும் உலகத்தார் மீது ஒரு உணர்வுள்ள செல்வாக்கை வெளிப்படுத்த சாத்தியமாக்குகிறது. தேவன் தாமே தேவனுடைய வாசித்த தேவனுடைய வார்த்தைகளை ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமேன்.